அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, இந்த வைகாசி அமாவாசைக்கு பிறகு ஏற்படக்கூடிய கிரகநிலை கிரக மாற்றங்களால் மீனம் ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களானது எப்படிப்பட்ட நாட்களாக இருக்கும் என்பது குறித்த பல முக்கியமான கணிப்புகளை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். எனவே மீனம் ராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. பூரட்டாதி பாதம் 4, உத்திராட்டாதி, ரேவதி ஆகிய நட்சத்திரங்களை உள்ளடக்கியதுதான் மீனராசி. மீனராசியின் கிரக நிலையை பொறுத்தவரை ராசியில் சந்திரன் ராகு, தனவாக்குஸ்தனத்தில் செவ்வாய், தைரிய வீரியஸ்தனத்தில் புதன் சுக்கிரன் சூரியன் குரு, களத்திரஸ்தனத்தில் கேது, அயன சயன போகஸ்தனத்தில் சனி என்று கிரகநிலைகள் இருக்கின்றன. கிரக மாற்றங்களை பொறுத்தவரை 9/6/2024 அன்று புதன் பகவான் தைரிய வீரியஸ்தனத்திலிருந்து சுகஸ்தனத்திற்கு மாறுகிறார். 13/6/2024 அன்று சுக்கிர பகவான் தைரிய வீரியஸ்தனத்திலிருந்து சுகஸ்தனத்திற்கு மாறுகிறார். 15/6/2024 அன்று சூரிய பகவான் தைரிய வீரியஸ்தனத்திலிருந்து சுகஸ்தனத்திற்கு மாறுகிறார். 26/4/2024 அன்று புதன் பகவான் சுகஸ்தனத்திலிருந்து பஞ்சமஸ்தனத்திற்கு மாறுகிறார். மீனராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே மகிழ்ச்சியான வழியிலும் நிம்மதியான வகையிலும் உண்டாகும். எல்லா முயற்சிகளிலும் வெற்றி கிடைக்கும். புதிய நண்பர்களின் சேர்க்கையால் உதவிகள் கிடைக்கும். பணவரத்து அதிகரிக்கும். வீடு கட்டும் பணியில் ஈடுபட்டு இருப்பவர்கள் தொடர்ந்து அதனை செய்து முடிக்க எடுக்கும் முயற்சிகளும் சாதகமான பலனை கொடுக்கும். கையிருப்பும் அதிகரிக்கும். இதுவரை இருந்து வந்த தொல்லைகள் நீங்கும். நீண்ட தூர பயணங்களால் லாபம் உண்டாகும். மனதில் தைரியம் பிறக்கும். சுக்கிரன் சஞ்சாரம் வாக்கு வன்மையால் ஆதாயத்தை பெற்றுத்தரும். உயர்மட்ட பதவியில் உள்ளவர்களின் உதவிகளும் கிடைக்கும். தொழில் வியாபாரம் சற்று நிதானமாக நடந்தாலும் எதிர்பார்த்த லாபம் இருந்தாலும் தொழில் தொடர்பான செலவு அதிகரிக்கலாம். சரக்குகளை வாங்கும் பொழுது கவனித்து வாங்குங்கள். பாதுகாப்பாகவும் வைக்க வேண்டும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அதிகமாக பணியாற்ற வேண்டி இருக்கும். பதவி உயர்வு கிடைக்கலாம். குடும்பத்தில் இருப்பவர்களுடன் கோபப்படாமல் நிதானமாக பேசி அனுசரித்து போவது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கணவன் மனைவிக்கிடையே மனஸ்தாபம் நீங்கும். விருந்து நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். பெண்களுக்கு ஆடை ஆபரணம் வாங்கும் எண்ணம் அதிகரிக்கும். நிதானமாக பேசி மற்றவர்களிடம் அனுசரித்து செல்வது காரிய வெற்றிக்கு உதவும். வாகனங்கள் வாங்கும் யோகம் உண்டாகும். ஒரு சிலருக்கு மருத்துவ செலவு ஏற்படலாம். உபத்தொழில் தொடர்பான காரியங்கள் தாமதமாக நடக்கலாம். மாணவர்களுக்கு கல்விக்கு தேவையான உபகரணங்கள், புத்தகங்களை வாங்குவீர்கள். அதிக நேரம் ஒதுக்கி பாடங்களை படிக்க வேண்டியதாக இருக்கும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் பார்ட்னர்களை அனுசரித்து செல்வது வியாபார வளர்ச்சிக்கு உதவும். தொழில் தொடர்பான அலைச்சல் உண்டாகலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேலதிகாரிகள், சக ஊழியர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது.
மேலும் அந்நிய நபர்களின் தலையீட்டை தவிர்த்து விடுங்கள். வாழ்க்கை துணையின் உடல் நலத்தில் கவனம் தேவை. பிள்ளைகளிடம் அன்பாக பேசுவது நன்மை தரும். எந்த நிலையிலும் மனம் தளராமல் காரியங்களை செய்வது வெற்றியை கொடுக்கும். வாக்குறுதிகளை தவிர்க்க பாருங்கள். மாணவர்கள் யாருக்கும் உத்தரவாதம் அளிக்காமல் இருப்பது நல்லது. கல்வியில் அதிக கவனம் தேவை. மேலும் ஜூன் 12 வரை ஆட்சி பெற்று ரிஷபராசியில் சஞ்சாரிக்கும் சுக்கிரன் ஜூன் 13ஆம் தேதி முதல் மிதுன ராசிக்கு செல்கிறார். இது உங்கள் முயற்சிகளுக்கு கைகூடும். மேலும் ஜூன் 1 முதல் மாதம் முழுவதும் மேஷ ராசியில் ஆட்சி பெற்று செவ்வாய் பகவான் சஞ்சாரிக்கின்றார். ஒரு சில விஷயங்களில் ஏற்றத்தாழ்வுகள் ஏற்படலாம். செலவுகள் அதிகரிக்கும். குடும்பத்தில் சிக்கல் ஏற்படலாம். விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். உடல் நலத்தில் கவனம் தேவை. மன உளைச்சல் ஏற்படலாம். பொறுமை தேவை. அலுவலக வேலையில் முன்னேற்றம் ஏற்படும். மாதத்தின் பிற்பகுதியில் வருமானம் அதிகரிக்கும். மேலும் முதல் பாதையில் செலவுகளும் பிற்பகுதியில் வருமானமும் அதிகரிக்கும். கலவையான மாதம் இருக்கும். மாதத்தின் நடுப்பகுதி மீனராசிக்காரர்களுக்கு சற்று நிம்மதியாக இருக்கும். இந்த நேரத்தில் உங்கள் வாழ்க்கையை சரியான திசையில் செல்ல முயற்சி செய்யலாம். பல்வேறு ஆதாரங்களில் இருந்து உங்களுக்கு வருமானம் கிடைக்கும். இது உங்களின் நிதி சிக்கல்களை பெருமளவு குறைக்கும். அலுவலக வேலை செய்பவர்களுக்கு மாதத்தின் இரண்டாவது வாரத்தில் பணியிடத்தில் மூத்தவர்கள் மற்றும் இளையவர்கள் இருவரிடமிருந்து போதுமான ஆதரவுகளையும் பெறுவீர்கள். வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த நேரம் மிகவும் சாதகமாக இருக்கும். வியாபாரத்தில் நல்லதொரு லாபத்தை பெறுவீர்கள். தொழில் சம்பந்தமாக மேற்கொள்ளப்படும் பயணங்கள் நன்மையை கொடுக்கும். சகோதர சகோதரிகளிடமிருந்து அன்பையும் ஆதரவையும் பெறுவீர்கள். மேலும் செவ்வாய் பகவான் மேஷ ராசியில் ஆட்சியாக அமர்வதால் குடும்பத்தில் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். மாதத்தின் தொடக்கத்தில் உங்களுக்கு வருமானத்தை விட செலவுகள் 2 மடங்காக இருக்கலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் திடீரென்று பெரிய செலவுகளையும் சந்திக்க நேரிடும். அந்த செலவுகளை சமாளிக்க நீங்கள் அதிகமாக உழைக்க முயற்சி செய்தாலும் நிதி பிரச்சனை உங்களை தொடர்ந்து கொண்டு இருக்கும். மாதத்தின் தொடக்கத்தில் நீண்ட தூர பயணம் செல்ல வேண்டி இருக்கலாம். பயணங்களின் பொழுது உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். உங்கள் உறவினர்களின் புறக்கணிப்பு காரணமாக நீங்கள் கொஞ்சம் வருத்தமாக இருப்பீர்கள். உறவில் ஒரு சில பிரச்சனைகள், மனக்கசப்புகள் ஏற்படலாம். மேஷ ராசியில் ஆட்சி பெற்று அமரும் செவ்வாயால் குடும்பத்தில் விட்டு கொடுத்து போகும் சூழல் ஏற்படலாம். ரிஷபராசியில் புதன், குரு, சூரியன் மற்றும் சுக்கிரன் சேர்க்கையால் ஒரு சில நாட்களுக்கு அதிகமான முயற்சிகளை செய்ய வேண்டி இருக்கும். ராகு கேது பெயர்ச்சியில் எந்தவிதமான மாற்றமும் இல்லை. மாதத்தின் இறுதி நாளில் சனி வக்ர பெயர்ச்சியும் நடக்கின்றது. மீனராசிக்காரர்களுக்கு ஏற்ற இறக்கமானதாகவே இருக்கும். மேஷராசியில் ஆட்சி பெற்று அமரும் செவ்வாயால் குடும்பத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போக வேண்டும். ரிஷபராசியில் புதன், குரு, சூரியன் மற்றும் சுக்கிரன் சேர்க்கையால் ஒரு சில நாட்களுக்கு அதிகமான முயற்சிகளை செய்ய வேண்டும். மேலும் ராகு கேது பெயர்ச்சியில் எந்தவிதமான மாற்றமும் இல்லை. மாதத்தின் இறுதி நாளில் சனி வக்ர பெயர்ச்சியும் ஏற்படுகிறது. அடுத்ததாக பாதம் 4 பூரட்டாதி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்களை உண்டாக்கும் மாதமாக இருக்கும். ராசிக்குள் ராகு, ஏழில் கேது, விரயத்தில் சனி என நெருக்கடிகளை உண்டாக்கினாலும் மூன்றில் சஞ்சரிக்கும் உங்கள் ராசிநாதனின் பார்வைகள் 7, 9, 11ஆம் இடங்களுக்கு உண்டாவதால் தம்பதிகளிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். கூட்டுத் தொழிலில் இருந்து வந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். பிரிந்து சென்ற நண்பர்கள் மீண்டும் உங்களை தேடி வருவார்கள். திருமண வயதினர்களுக்கு நல்ல வரன் அமையும். பெரியோரின் ஆசி, தெய்வ அனுகூலம் உண்டாகும். வருமானத்தில் இருந்த தடைகள் விலகும். பணம் பல வழிகளிலுமே வர ஆரம்பிக்கும். வாழ்க்கை துணையை இழந்தவர்களுக்கு மறுமணம் நடக்கும். சுபிட்சங்கள் அதிகரிக்கும். தொழில் பணியில் இருந்த சங்கடங்கள் விலகும். எதிர்பார்த்த பணவரவு இருக்கும். பொன் பொருள் சேரும். ஒரு சிலருக்கு புதிய இடம் வாங்கும் நிலை உண்டாகும். பெண்கள் குடும்பத்தினரையும் வாழ்க்கை துணையையும் அனுசரித்து செல்வதால் நன்மை உண்டாகும். மாணவர்கள் விடாமுயற்சி, அதிக கவனம் செலுத்துவதால் மேற்கல்விக்கான முயற்சிகளிலும் வெற்றி பெறுவீர்கள். அடுத்ததாக உத்திராட்டாதி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் நட்சத்திரநாதன் விரயஸ்தானத்திலும் ராசிநாதன் மறைவு ஸ்தானமான மூன்றில் சஞ்சரிக்கும் நிலையில் யோசிக்காமல் செலவு செய்து சங்கடங்களுக்கு ஆளாக வேண்டிய நிலை உண்டாகலாம். வாரத்தின் முற்பகுதியில் அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரன் பண தேவைகளை பூர்த்தி செய்வார். பொன் பொருட்களை வாங்க வைப்பார். ஒரு சிலருக்கு புதிய வாகனம் வாங்கும் யோகத்தையும் வழங்குவார். மூன்றில் சஞ்சரிக்கும் சூரியன் உங்கள் முயற்சிகளை எல்லாம் வெற்றியாக்குவார். நெருக்கடிகளிலிருந்து விடுவிப்பார். குருவின் பார்வைகளால் உங்களை விட்டு விலகி சென்றவர்கள் விரும்பி வருவார்கள். குடும்பத்தில் சுபிட்சம் தோன்றும். எதிர்பார்த்த பணவரவு வந்து சேரும். கடன்கள் அடைபடும். கோவில்களுக்கு சென்று வருவீர்கள். பெண்கள் வாழ்க்கை துணையின் ஆதரவு அதிகரிக்கும். இளம் பெண்களுக்கு திருமண யோகமும் உண்டாகும். மாணவர்களுக்கு இந்த காலம் சாதகமாகவும் இருக்கும். அடுத்ததாக ரேவதி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு மூன்றில் சஞ்சரிக்கும் சூரியன் மாதம் முழுவதும் நன்மைகளை வழங்குவார். உங்கள் முயற்சிகளை வெற்றியாக்குவார். அரசு வழி செயல்களை எல்லாம் நிறைவேற்றி கொடுப்பார். உங்களை வேகமாக செயல்பட வைப்பார். குருவின் பார்வைகளால் பணவரவு அதிகரிக்கும். பொன் பொருள் சேரும். நண்பர்களால் ஆதாயம் உண்டாகும். கூட்டு தொழில் முன்னேற்றம் அடையும். வாழ்க்கை துணையின் ஆதரவு அதிகரிக்கும். அலுவலகத்தில் உடன் பணிபுரிபவர்கள் உதவியாக இருப்பார்கள். வேலைக்காக முயற்சி செய்தவர்களுக்கு எதிர்பார்ப்பு நிறைவேறும். வீடு வாசல் சொத்து சுகம் உண்டாகும். பெண்களுக்கு இதுவரை இருந்த சங்கடங்கள் எல்லாம் விலகும். குருவின் பார்வையால் நல்லவர்களின் நட்பு கிடைக்கும். வாழ்க்கை துணை உங்களை புரிந்து கொண்டு ஆதரவாக இருப்பார்கள். திருமண வயதினர்களுக்கு மாங்கல்ய யோகம் உண்டாகும். அரசியல்வாதிகள் இந்த காலத்தில் அவசர முடிவுகளை மேற்கொள்வதால் எதிர்மறையான பலன்களை ஏற்படும். கவனமாக செயல்படுவது நல்லது. மாணவர்களின் மேற்படிப்புக்கான முயற்சிகளிலும் வெற்றி பெறுவீர்கள். மேலும் பரிகாரமாக வெள்ளிக்கிழமை என்று மாலை வேளையில் மகாலட்சுமி வழிபாடும், வியாழக்கிழமைகளில் தட்சிணாமூர்த்திக்கு நெய் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபடுவது நன்மைகளை அதிகரிக்க செய்யும்.
அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் ஜூன் 4, 8 மற்றும் 12. அதிர்ஷ்டமான எண்கள் 3 மற்றும் 9. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேலும் நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.